உங்க பொறுப்பு. நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம் சொல்லுவேன். தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு, ரெண்டு ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்?
தூங்குறவரை வெட்டி கொன்னு இருக்காங்க மேடம், எனக்கு 7 வயசுல குழந்தை இருக்கு என tiruppur காவல் ஆணையரிடம் கொலை செய்யப்பட்டவரின் மனைவி கதறி அழுத சம்பவம் பார்ப்போரை கண்கலங்க வைத்தது.
தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு, ரெண்டு ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்?
tiruppur இல் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் நள்ளிரவில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கோவையில் தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்து வரும் செந்தில்குமார் என்பவர் திருமண நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இவரது பெற்றோர் தெய்வசிகாமணி அலமேலு அவினாசிபாளையம் அடுத்த சேமலை கவுண்டபாளையம் பகுதியில் வசித்து வருகின்றனர். சம்பவத்தன்று நள்ளிரவில் அவர்களது தோட்ட வீட்டிற்குள் நுழைந்த மர்ம நபர்கள் 3 பேரையும் கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். தாயும் மகனும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தந்தையும் பரிதாபமாக உயிரிழந்தார். வீட்டில் இருந்த 8 பவுன் நகைகள் மற்றும் சில பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. 3 பேரும் கூர்மையான கம்பி போன்ற ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நகைக்காக இந்த கொலை நடந்துள்ளதா அல்லது முன்பகை ஏதேனும் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என tiruppur காவல் ஆணையர் லட்சுமி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் செந்தில்குமாரின் மனைவியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் லட்சுமி. அவர் அப்போது அழுது கொண்டே கோபமாக காவல் ஆணையரிடம் பேசியது அனைவரையும் கண்கலங்க வைத்தது.
உங்க பொறுப்பு. நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம் சொல்லுவேன். யாராவது பேசுறீங்களா கொன்றுவேன் நான். தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு, ரெண்டு ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க. எனக்கு இம்மீடியட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி சுவாமின்ற விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. பிடிக்கணும், பிடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லுங்க.